ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஏற்கனவே ஒரு கொத்து வளையல் பற்றி ரெண்டு மாடல் வந்துருக்குது. அதில் வந்து ஒரு நியூ மாடல் அப்டேட் ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் வந்து இந்த நியூ மாடல் கொத்து வளையல் கேட்டிருந்தாங்க. இது பாருங்கள், இதான் அந்த நியூ மாடல் கொத்து வளையல். இது ஃபுல் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த ஃபுல் பாக்ஸ் வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். அந்த ஃபுல் பாக்ஸ் வளையல் வந்து நான் எப்படி பேக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம காட்ட போகிறோம் பாருங்கள். இது வந்து ரெகுலர் மாடல், இது வந்து நியூ மாடல். நியூ மாடல் வந்து 2.6 சைஸ் பாருங்கள். இது 2.6 சைஸு. இதோட டிசைன் நம்பர் வந்து 600. தேவைப்படுறவங்க அந்த டிசைன் நம்பர் சொன்னீங்கன்னா போதும். இல்லைனா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நமக்கு திரும்ப அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ இல்லை கான்டாக்ட் பண்ணிங்கனாலுமே வந்து உங்களுக்கு நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஃபுல் பாக்ஸ். இப்போ இந்த பாக்ஸ் வந்து நம்ம மேலே கவர்லாம் பிரிச்சுட்டு பபுள் ராப் கவர் போட்டு சுற்ற போகிறோம் பாருங்கள். பபுள் ராப் கவர் ஒரு ரோலாகவே இருக்குது. நம்ம வந்து இந்த இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டு நீட்டாக பேக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அடுத்து இதை எப்படி கவர் பிரிச்சுட்டு டேப் போட்டுட்டு அடுத்து ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து இந்த வளையலுக்கு வந்து கவர்லாம் பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு பாருங்கள், ஃபுல்லாக வந்து எல்லா வளையலுக்குமே வந்து 12 டஜன் வளையலுக்குமே வந்து நம்ம டேப் போட்டு பேக் பண்ணிட்டு பாருங்கள். ரெண்டு பக்கம் டேப் பண்ணிருக்கிறது எல்லாத்துக்குமே அதே ப்ரொசீஜர் தான். எல்லா வளையலுமே வந்து நம்ம கவர் பிரிச்சுட்டு 12 வளையலுமே 12 டஜன் வளையலுமே வந்து ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டேப் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து பபுள் ட்ராப் போட்டு கவர் சுற்றணும். அதையும் சுற்றிட்டு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பபுள் ட்ராப் கவர் போட்டு இந்த பாக்ஸ் வந்து சுற்றிட்டு நம்ம ஃபுல்லாக ஒவ்வொரு டஜனுக்கும் வந்து நம்ம தனித்தனியாக பேக் பண்ணியிருக்கோம். சுற்றிருக்கோம். ஒவ்வொரு டஜனுக்கும் 12 டஜனுக்கும் 12 தனித்தனி பேக்கிங் போட்டிருக்கோம். ஃபுல் பேக்கிங்காக போடலாம். ஃபுல் பேக்கிங்காக போட்டால் எப்படி இருந்தாலும் சேக்கில் வந்து வளையல் உடஞ்சிரும். அதில் வந்து கொஞ்சம் நம்ம சேஃப்டி முக்கியம். அதனால் வந்து நம்ம வந்து வேறு பொருளாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதெல்லாம் கிளாஸ் வளையல். நம்ம வந்து அதனால் தனித்தனி வளையலுக்கும் சேவ் போட்டோம்னா ஒரு வளையலோட இன்னொரு வளையல் உடசும் போது கூட வந்து நமக்கு உடையிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம தனித்தனியாக போட்டு சுற்றிடுறோம். ஃபுல் பேக்கிங்லாம் நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. ஒவ்வொரு வளையலுக்கும் தனித்தனியாக பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு ஆன்லைன் கொரியர் போட்டு நம்ம அந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ணால் 26 வளையல் பாருங்கள். இது 26 ஆர்டர் வளையல். இது அப்படி வந்து நம்ம பேக் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து ஒரு நாள்லேருந்து ஒரு 2 நாள், அதிகபட்சமாக 3 நாள் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். இப்போ நான் இதையும் மேலே ஒரு கவர் போட்டுட்டு கொரியர் கவர் போட்டு அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதையும் பாருங்கள். நம்ம பேக் பண்ண வளையலோட பேக்கிங் முடிஞ்சது பாருங்கள். இதான் அவுட்புட்டு. வெளி சைடு வந்து நம்ம வந்து ஆன்லைன் கொரியர் கவர் போட்டு இந்த மாதிரி பேக் பண்ணிடுறோம். பேக் பண்ணிவிட்டு ஃப்ரம் அட்ரஸ் நம்ம கடையோட அட்ரஸ் போட்டாச்சு. நம்ம கடை பேர் வந்து ராயல் ஃபேன்சி, ஈரோட்டில் இருக்குது நம்ம கடை. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இதுதான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயும் இருக்குது நம்ம நம்பரு பாருங்கள். ஸ்க்ரீன்லேயும் ஸ்க்ரோலிங்கில் போய்கிட்டு இருக்க நம்பர், அதுலேயும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நான் எல்லாமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு சிங்கிள் டசன்லேருந்து கொரியர் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் டஜன்லேருந்து 2 பாக்ஸ் 3 பாக்ஸ் உங்களுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷனில் மேரேஜ் ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம kothuvalayal, ponvalayal, valaikappubangles, plain வளையல், புள்ளி வளையல் எல்லாமே நம்ம kannadivalayal, fancy வளையல், மெட்டல் வளையல் எல்லாமே ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 டேஸ்லேருந்து 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். பேக்கிங்கும் சேஃப்டியான பேக்கிங் பண்ணிடுவோம். டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.